முதல் இதுல சொல்லியிருப்பாங்க, 18 வயசு முடிச்சு ஓட்டர் ஐடி வாங்கி முதல் ஓட்டு போடும் போகும்போது உங்க அப்பா சொல்லி இருப்பாரு, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இல்ல உங்க நண்பர் சொல்லி இருக்கலாம், இந்த சின்னத்துக்கு வாக்கு கொடுங்க. இந்த 74 ஆண்டு சுதந்திரம் பெற்று பல கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி இன்னைக்கு மக்கள் நடு தெருவில் நிக்கிறதா இன்னைக்கு மிச்சம். இவங்க சொல்லி ஓட்டு போட்ட எந்த கட்சியால இன்னைக்கு இந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் குடிக்கக்கூடிய குடிகார நாட்டில இருந்து நமக்கு விடுதலை கிடைச்சிச்சு. எல்லாரும் தேர்தலுக்கு வரும்போது குடியை நீக்கிடுவோம், குடியை ஒழிச்சிருவோம். அக்கா கனிமொழி, இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க, நாங்க குடியை ஒழிக்க போறோம், மது விலக்க கொண்டு வர போறோம். நாங்க 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்ம அக்காக்கள் எல்லாம் நம்பி வாக்கு போட்டோம். குடி ஒளிஞ்சிருச்சா? மது விலக்கை இவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களா? இன்னைக்கு பள்ளிக்கூட மாணவிகளையும் குடிக்க வைக்கிற ஒரு கேவலமான ஆட்சியை செஞ்சதுதான் இந்த திமுக மு க கருணாநிதி. ரீல்ஸ் எல்லாம் பாருங்க, பெண்கள் குடிக்கிற ரீல்ஸ் வருதா இல்லையாடாமா? பெண்கள் குடிக்கிற ரீல்ஸ், கல்லூரி மாணவிகள் பீர் பாட்டிலோட பாக்குறீங்களா இல்லையா? ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும். நாளைக்கு அந்த லிஸ்ட்ல உங்க அக்காக்களோ தங்கைகளோ இருக்க கூடாதுன்னா தாமரை சின்னத்துக்கு உங்க வாக்குகளை போடுங்க. ஏன்னா இந்த திராவிட கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பெண்களை கவரக்கூடிய இலவசங்களை திட்டமிடுவான். இன்னொன்னு சொன்னாங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா கல்வி கடன் ரத்து. ஆட்சிக்கு வந்துட்டாங்க, இந்த 3 வருஷம் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, கல்வி கடன் ரத்து பண்ணாங்களா? பல மாணவர்களுக்கு வீட்டுகளுக்கு நோட்டீஸ் வந்துருச்சுங்க, கட்ட முடியல. படிச்ச வேலை கிடையாது. நீ படிப்பை தர்ற, படிக்கிறதுக்கு லோன் தர்ற, படிச்சு முடிச்சு வேலைக்கு போனா தானே நான் அந்த லோனை கட்ட முடியும். எனக்கு வேலை கிடையாது இந்த மண்ணில். நீ தெருவுக்கு தெரு சந்துக்கு சந்து பார திறந்து வச்சுக்கிட்டு உன்னுடைய குடிநாட்டுக்கு குடிகார வருமானத்தை ஈட்டிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு குடிநாடு தமிழ்நாடு சாராயத்தாலதான் ஆட்சி நடக்குது. சாராயத்தெல்லாம் மூடிட்டா எப்படிங்க தமிழ்நாட்டை காப்பாத்துறதும்பாங்க. சாராயம் வித்து வரக்கூடிய வருமானத்தாலதான் இந்த நாடு இயங்குதுங்கிறான். அதனுடைய அமைச்சர் இன்னைக்கு எங்க இருக்காரு? செந்தில் பாலாஜி. annamalai சொல்லி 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 அடிக்கிறாரு. செந்தில் பாலாஜியோட அட்ரஸ் என்ன? இன்னைக்கு எங்க இருக்காருன்னு தெரியல. ஒட்டுமொத்த இளைஞர்களையும் இளம் பெண்களையும் குடிக்கு அடிமையாக்கிய இந்த துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுகவை சேர்ந்தவர், இன்னைக்கு ஜெயில். கண்டிப்பா 11 லிஸ்டுங்க, ஊழல்வாதிகள் 11 அமைச்சர்கள் லிஸ்டை எடுத்து வச்சிருக்காங்க. தேர்தல் முடிஞ்சதுமே அக்கா கனிமொழி 2G வழக்குல உள்ள போக போறாங்க. ஆ ராசா ஊழல் எது கிடைச்சாலும் எப்படி கொள்ளையடிக்கலாம். இந்த பக்கம் ஒரு சுற்றுலா போயாச்சு, ஓ இங்க இத்தனை மரம் இருக்கு, அப்ப இதுல இத்தனை கோடி ஊழல் எடுக்கலாம், இத்தனை கோடி வருமானம். இன்னைக்கு அரசு மருத்துவமனைகள் இவங்க இத்தனை வருஷம் குடும்ப ஆட்சி, மு க கருணாநிதியில இருந்து அவர் பையன் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இப்ப இன்பநிதி, எல்லா நிதியையும் கொண்டு வந்து மக்களுடைய நிதி அத்தனையும் சுரண்டிட்டு போய் இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அரசு மருத்துவமனைகளை நம்பி நம்மளால போக முடியுதா? ஏதாவது அரசு மருத்துவமனையை நம்பி ஒரு அவசர சிகிச்சைக்கு நம்ம போறோமா? தாண்டி போய் போவோம் கேரளால, அங்க கிம்ஸ் நிம்ஸ்ன்னு இருக்கும், 1 லட்சம் 2 லட்சம்னு உயிரை புடுங்குறதுக்கு. கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கக்கூடிய காசையும் ஒரு தரமான கல்வியை தர முடியல, தரமான வேலையை தர முடியல, ஒட்டுமொத்த மக்களையும் போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கான். இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இன்னைக்கு நம்ம இளைஞர்களினுடைய வாழ்க்கை போதைக்கு அடிமையானது மட்டும்தான் மிச்சம். இந்த 4 வழி சாலையில எல்லாம் போய் பாருங்க, இங்க இருக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு தெரியும். இன்னைக்கு 6 மணிக்கு மேல சாராய கடைக்கு போனவன் எல்லாம் போதை பொட்டலத்துக்கு போய் நிக்கிறான். பள்ளி மாணவன் உட்பட எங்க போதை பொருள் கிடைக்கணும்? போதை பொருள் கேஸ் நடக்குது, ஜாகர் மாட்டிட்டு இருக்காரு, பின்னாடி பார்த்தா திமுக குடும்பம். தமிழ்நாட்டுக்கு போதை பொருள் சப்ளை பண்றது திமுக குடும்பம். இவங்களுக்கு தான் நம்ம ஆட்சி போட போறோமா? வாக்களிக்க போறீங்களா? bjp வரக்கூடாதுன்னு இவங்க சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம் முன்வைப்பாங்க, மத அரசியல், RSS ஊடுருவிடும், இது இந்துக்களுக்கான கட்சி, இங்க மக்கள் அத்தனை பேர் இருக்கோம், இத்தனை பேர் ஒன்னா நிக்கிறீங்க, தோழர்களா இருக்கீங்க, உங்க கூட்டத்திலே உங்களுக்கு ஒரு இஸ்லாமிய நண்பன் இருப்பான், கிறிஸ்தவ நண்பன் இருப்பான், இந்து மதத்தை சார்ந்தவன் உன்னுடைய தோழனா இருப்பான், தோழியா இருப்பான், கூட பணியாற்றுவாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு ஜாதியும் வராது, மதமும் வராது. ஆனா ஓட்டு போடனா மட்டும் இது இந்துக்களுக்கானது, மதவாதம் வந்துரும், இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, ஆலயங்களை இடிச்சிருவாங்க, மசூதிகளை இடிச்சிருவாங்கிற ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்குறது. பாபர் மசூதியை இடிச்சதுக்கு பல வருஷமா கேஸ் நடக்குது, கருப்பு நாளெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். பல கட்சிகள் இதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்திட்டு இருந்துச்சு. இதை திருட்டு திராவிட கும்பல். இன்னைக்கு அங்க ராமர் கோவில் வந்த பிறகு அங்க உள்ள இஸ்லாமியர் எதிர்க்க வேண்டியது இஸ்லாமியர், அங்க உள்ள இஸ்லாமியர்கள் அங்க உள்ள இந்துக்களோட சேர்ந்து அந்த மசூதிக்குள்ள போய் அந்த ராமர் கோவிலுக்குள்ள போய் வழிபட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமையா இருக்காங்க. இங்க இருந்து நம்ம வாய்க்கிலேயே பேசுவோம், இந்த வந்துட்டா பாரு, பேசுறா பாரு, இவ சொல்றதை கேட்கணுமா பாருன்னு பலருக்கு மனசுல போகும். யாராவது ஒருத்தங்க திராணி உள்ள ஒருத்தங்க அங்க போய் விசாரிச்சுட்டு வந்து அது உண்மைதான் அப்படிங்கறத சொல்லுங்க பாப்போம். அங்க உள்ள இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர்கள் ஒற்றுமையா இருக்காங்க.
இதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய திமுக ஆட்சி மக்களை ஏமாத்துறதுக்கு தேர்தல் நேரத்துல வந்துருவான் இந்து. இன்னைக்கு மோடி ஐயா 10 வருஷம் ஆட்சியில இருக்காருங்க. இதே bjp government central government ஆட்சியில 10 வருஷமா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய எத்தனை கிறிஸ்தவர்கள், எத்தனை இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டையும் கன்னியாகுமரி மாவட்டத்தையும் விட்டு துரத்தி அடிக்கப்பட்டார்கள் சொல்லுங்க? எத்தனை கிறிஸ்தவர்கள், எத்தனை இஸ்லாமியர்கள் துரத்தி அடிக்கப்பட்டாங்க? இவரே இஸ்லாமியர்களுக்கு எதிரானவருங்கிறீங்க. முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய பெண்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றியவர் ஐயா மோடி. இவர் எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்? காஷ்மீர்ல பல மாதங்களா மூடி கிடந்த கிறிஸ்தவ ஆலயத்தை மிஷினரிஸ ஓபன் பண்ணவர் மோடி, வழிபட அனுமதி கொடுத்தவர் மோடி. அவர் எப்படி கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்? இங்க எப்படி ஆலயங்களை தகர்ப்பாரு? இன்னைக்கு அவர் கீழதான் முத்ரா கடன் பெற்றிருக்கோம். விவசாயிகள் 6000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கோம் வருஷத்துக்கு. மெடிக்கல் ஹெல்ப் 5 லட்சம் ரூபாய்க்குள்ள மெடிக்கல் ஹெல்ப் வாங்கிட்டு இருக்கோம். ஜாதி பார்த்தாரா, மதம் பார்த்தாரா? இலவச வீடு, வீடு இல்லாதவர்களுக்கு இலவச வீடு வாய்ப்புகள் அமைச்சு கொடுத்திருக்காரு. ஜாதி மதம் பார்த்தாரா? இருக்கக்கூடிய பெண்கள் யோசிக்கணும். திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய பெண்கள் மானம் உள்ளவர்கள்னா, ரோஷம் உள்ளவர்கள்னா, ஐயா பொன்முடி சொன்னாரே, ஓசி பஸ்ல தானே நீங்க எல்லாம் பயணிக்கிறீங்கன்ட்டு. ஓசி பஸ்ன்னு கேவலப்படுத்தினாரே ஐயா பொன்முடி, திமுகவை சேர்ந்த பொன்முடி அமைச்சர். அதுக்கு பதில் இருக்கா அவங்க கிட்ட? எங்க பெண்கள் கேட்டாங்களா இலவச பேருந்து எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டோமா? அவங்க நம்ம வரி பணத்தை நமக்கு இலவசமா தந்துகிட்டு இவங்க சொல்லக்கூடிய வார்த்தை ஓசி. எல்லா பிள்ளைகளுக்கும் எனக்கும் நிறைய ப்ரொஃபசர்ஸ் சொல்லி தந்த ஒரே விஷயம், யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்க கூடாது. ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறியா, கடுமையா உழ. உன்னால எந்த அளவுக்கு போராட முடியுமோ, எந்த அளவுக்கு உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உழைச்சு நேர்மையான ஒரு விஷயத்துக்காக போராடி முன்னுக்கு வந்தேன்னா அந்த வெற்றி வந்து என்னைக்குமே நம்மளை விட்டு போகாத ஒரு பொக்கிஷமா இருக்கும் அப்படின்னாங்க. அந்த அடையாளம் மிகப்பெரிய அடையாளமா இருக்கும். நம்ம வாழ்க்கைக்கே ஒரு மாற்றத்தை அந்த அடையாளம் தான் கொடுக்கும். அது நம்மளுடைய உழைப்புக்கு. இன்னைக்கு இந்த 10 வருஷ ஆட்சியில மோடி ஐயாவின் உழைப்புங்கிறது சின்ன விஷயம் கிடையாதுங்க. இங்க இருக்கக்கூடியவங்க சொல்லலாம், இது ஒரு மதத்துக்கான கட்சி, மதத்தை பிரிக்கக்கூடிய கட்சி, மதங்களுக்கு எதிரானது, கிறிஸ்தவத்திற்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு. ஆனா இன்னைக்கு இந்த 10 வருஷ ஆட்சியில ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவரா நான் பெருமையா சொல்றேன், மோடி ஐயாவின் ஆட்சியின் கீழே எந்த ஒரு இஸ்லாமியனும் எந்த ஒரு கிறிஸ்தவனும் என்னுடைய குமரி மண்ணை விட்டு அகற்றப்படல, வெளியேற்றப்படல. அவர்களுக்கு எதிரான எந்த ஒரு விஷயங்களும் என்னுடைய மண்ணில என் கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கல. வெளி மாநிலங்கள்ல நடக்கிறத பத்தி நான் கவலைப்படலை, ஏன்னா நான் அங்க நேர்ல பார்க்கல. என்னுடைய பெரியவர்கள் சொன்ன விஷயங்கள் தான். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இன்னைக்கு பல வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு முக்கியத்துவமா இங்க கொண்டு வந்து சொல்லுவாங்க, வட மாநிலத்துல இது நடக்குது, இது மோடியால் நடக்குது, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, இந்த ஆட்சி வந்தா மக்களை அழிச்சிரும். ஆனா என்னுடைய குமரி மண்ணுக்கும் என்னுடைய குமரி மக்களுக்கும் என்னை சார்ந்த, நான் மீன் குடும்பத்தை சார்ந்தவர், மீனவர், என்னுடைய தாயாரும் மீன் விற்கக்கூடியவர், என்னுடைய தந்தையும் மீன் வியாபாரி தான். இந்த பகுதியில தான் எங்க அம்மா மீன் விற்பாங்க. நேற்று கூட இந்த பகுதியில தான் மீன் விற்பாங்க. சாதாரண குடும்பத்து பெண் தான் நானும். எங்களுடைய மீனவ மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பல திட்டங்களை மோடி கொண்டு வந்திருக்காரு, பாதுகாப்பா தான் இருந்திருக்காரு. ஆனா இடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் வேலையை பார்ப்பது திமுக காங்கிரஸ் ஆட்சி. இவங்க வந்து மக்களுக்கான திட்டங்களை வந்து எங்க கிட்ட கொண்டு வந்து சேர்க்கல அப்படிங்கறத உண்மை. ஏன்னா சேர்த்தாச்சுன்னா எங்க மக்கள் விழிப்படைஞ்சிருவாங்க. மதத்தை சொல்லி ஒரு வாக்கை நாங்க அறுவடை செய்ய முடியாது அப்படிங்கிறது இந்த திராவிட கூட்டணி கட்சிகளுக்கு நல்லாவே தெரியும். இதனால பிரிக்கக்கூடிய ஒரு செயல் தான் இது. கோவில் இடிச்சிருவாங்க, கோவில் இடிச்சிருவாங்க, கோவிலுக்கு வரக்கூடிய ஆலயங்கள், கிறிஸ்தவ ஆலயங்களை இடிச்சிருவாங்க. இந்த 10 வருஷ ஆட்சியில கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனை கிறிஸ்தவ ஆலயங்கள் இடிக்கப்பட்டுச்சு, தேவாலயங்கள் இடிக்கப்பட்டுச்சு, எத்தனை இஸ்லாமிய பள்ளிகள் வந்து இடிக்கப்பட்டுச்சு சொல்ல முடியுமா? எங்கேயோ நடக்கிறத பேசுறோம். இன்னைக்கு அந்த சாமியை வெட்டி கொண்டுட்டு நான் ஒரு 50,000 சிரிக்கிறதா நடக்கும். ஒரு 50,000 ரூபாய் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தா அவன் என்ன குத்தம் வந்தா அதுக்கு தற்காப்புக்கு பண்ண என் மேல குற்றம் இல்லைன்னு போலீஸ் சர்டிபிகேட் கொடுக்கும். காசுதான், ஸ்டாலின் ஐயாவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காசு தான். அந்த சட்டம் ஒழுங்குக்கு தேவை காசு. நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம். வீட்டுல பிரச்சனைகள் இருக்கும், ஒரு கேஸ் கொடுக்க போனீங்கன்னா சொல்லுவோம் காசு தான் அங்க விளையாடு. இங்க வந்து சட்டம் நீதி அரசெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மக்கள் தளர்ந்து போயிட்டாங்க. எதுக்குனாலும் காசு, லஞ்சம், வேலை வாங்கணுமா லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். நீட்டுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குனாங்க பல கட்சிகள். ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நாங்க வந்தா நீட்டை ஒழிச்சிருவோம், அதை ஒழிக்கக்கூடிய சூட்சமம் என்னுடைய பாக்கெட்ல தான் இருக்குன்னு சொன்னாரு. ஏங்க நீங்க கொஞ்சம் பின்னோக்கி யோசிங்க. இந்த 2014 மோடி ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி உங்க வீட்டு பிள்ளை மெடிக்கல் படிக்கணும்னா MBBS ஆகணும்னா பெரும்பாலான ஒரே ஒரு டிமாண்ட் தான், 50 லட்சம் ஒரு அமைச்சரோட சிபாரிசு இருந்தா சீட்டு. அதுதான். எவ்வளவு படிக்கக்கூடிய பிள்ளையா இருந்தாலும் நீங்க காசு கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு MBBS சீட்டு. நீட் வந்த பிறகு காசு எல்லாம் கொடுத்து எந்த அமைச்சர் சிபாரிசுக்கும் நீங்க போக வேணாம். திறமை இருக்கா, மதிப்பெண் இருக்கா, தகுதியானவரா, தேர்வு எழுதி முதல் மதிப்பெண் பெற முடியுமா, உங்களுக்கு சீட்டு. நீ வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ண வேணாம். அதற்காக இந்த பெரும் முதலாளிகளின் ஊழலை எதிர்த்து கொண்டு வரப்பட்டதுதான் நீட்டு. இன்னைக்கு இந்த நீட்டு தேர்வு வந்த பிறகு முதல் 10 இடங்கள்ல 4 இடம் பிடித்த மாணவ மாணவிகள் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். கூலி விவசாயியினுடைய பிள்ளை இருக்கிறது, ஆட்டோ ஓட்டுநர்களுடைய மகள் இருக்காங்க. இந்த கனவு நிறைவேறியது நீட் வந்த பிறகு. இந்த நீட் இல்லைன்னா ஐயா உதயநிதிக்கும் கனிமொழி குடும்பத்துக்கும் கோடி கோடியா லட்சங்கள் கிடைக்கும் மெடிக்கல் சர்டிபிகேட், ஒரு மெடிக்கல் சீட்டுக்கு. இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. நீட்டை எதிர்க்கிறதுக்கு காரணம் அவர்களுக்கு வரக்கூடிய கல்லா காலியாகுது.
இன்னொன்னு அக்கா சொன்னாங்க, இல்ல இவ்வளவு இளைஞர்கள் ஆசிரியர்கள் இருக்கீங்க, ஒரு நல்ல ஆட்சி வரணும்னு போதிப்பீங்க. மதுவிலக்கு இந்த நாட்டுக்கு தேவை. அந்த மதுவிலக்கை கொண்டு வராத திமுக இந்த நாட்டுக்கு தேவையாங்கிறத யோசிங்க. நம்ம பெருவாரியா ஓட்டு போட்டு காங்கிரஸ் கை சின்னத்துக்கு ஓட்டு கொடுக்குறோம். அவங்க தான் பாராளுமன்ற உறுப்பினர், முதலமைச்சர். அக்கா கனிமொழி போன தேர்தலில் சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு, நாங்க வந்தது முதல் கையெழுத்து மது விலக்குக்கு போடுவேன். நாங்க இன்னைக்கு வரைக்கும் மது விலக்கு நடைமுறையில் வரல, கையெழுத்து போடல. அப்ப இவர்கள் தேர்தல் நேரத்துல சொல்லக்கூடிய இந்த 500 ரூபாய் படிப்புக்கு நிதி சொன்னாங்க, கல்வி கடன் ரத்து பண்ணிடுவோம். இன்னைக்கு கல்வி கடன் ரத்தாகல. இவங்க குடிக்க சொன்ன ஒப்பந்தம் எப்படி இருக்குன்னா, ஏன்னா இவ்வளவு நாள் பெரிய ஆட்களும் ஆண்களும் தானே குடிச்சீங்க, இன்னைக்கு கல்லூரி மாணவிகளும் குடிங்க, மாணவிகள் பள்ளி மாணவிகளும் குடிங்க அப்படிங்கிற குடிகார நாடா மாத்துனதுதான் விடியல் சாதனை. எங்க நாட்டுக்கு குடிய ஊத்தி கொடுக்கிற திமுக ஆட்சி வேணும்னு இங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் ஆசிரியர்களும் நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இவங்க பெருவாரியா சொல்லக்கூடிய ஒரே கருத்து, பிஜேபிக்கு ஓட்டு போட்டா RSS ஊடுருவிடும், அது இந்துக்களுக்கானது, மத்த மக்களுக்கு எதிரானது. இந்த ஒரு காரணத்தை தான் சொல்லுவாங்களே தவிர ஒப்பிட்டு சொல்றதுக்கு வேற காரணங்களே கிடையாது. படித்த மக்கள் இங்க அதிகமா இருக்கிறீங்க. இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி மோடி ஆட்சிக்கு முன்னாடி தமிழ்நாடு இந்தியானாலே ஒரு நாட்டுல கூட மதிப்பே கிடையாதுங்க. அமெரிக்கால மோடி ஆட்சிக்கு வந்த நேரம் அவருடைய விசாவை கேன்சல் பண்ணாங்க, இந்த நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு. இப்ப அத்தனை நாடுகளும் மோடி ஐயாவை சீஃப் மினிஸ்டரா கூப்பிட்டு கம்பளம் விரிக்கிறாங்க. அதுதான் மோடி ஐயாவின் சாதனை. இந்தியா எங்கேயோ இருந்த இந்தியாவை இன்னைக்கு அத்தனை தலைவர்கள், அத்தனை நாட்டு தலைவர்களும் ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு வந்து பாக்குற அளவுக்கு நிப்பாட்டி இருக்காரு. முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய பெண்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றியவர் மோடி ஐயா. முன்னாடி எல்லாம் இஸ்லாமிய வீடுகள்ல கணவன் வேறொரு பொண்ணோட தொடர்பு வச்சிருப்பாங்க, நிறைய திருமணம் பண்ணிக்கணும். 3 முறை தலாக் சொன்னா அந்த உறவு முடிஞ்சு போயிருங்க, அந்த பெண்ணும் பெண்ணுக்கு பிறந்த குழந்தைகளும் அனாதை. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் நடுத்தரவை விட முடியாது. சட்டப்படி கோர்ட்டுக்கு போய் கேஸ் ஃபைல் பண்ணி விவாகரத்து வாங்கி அந்த குழந்தைக்கு சேர வேண்டியது மாசம் மாசம் கொடுத்தாகணும். ஏனோ தானோ அம்போ நாளும் விட்டுட்டு போக முடியாது அந்த பிள்ளைய. இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவரா? நம்ம கொஞ்சம் யோசிங்க, படித்தவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும். இன்னைக்கு பெண் பிள்ளைகளும் குடிக்கு ஆளாகி இருக்கக்கூடிய திமுக கட்சி வேணுமா, இல்ல இஸ்லாமிய பெண்களுக்கு வாழ்க்கையை தந்த மோடி ஐயாவின் ஆட்சி வேணுமா? போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். கல்லூரிக்கு போய் படிச்சு முடிச்சு வேலைக்கு போவான்னா 6 மணி ஆனா 4 வழி சாலை வேலை முடியாம வருது. அங்கெல்லாம் போதை பொருளத்தோட சுத்திக்கிட்டு இருப்பான் நம்ம பையன். இப்ப அந்த கேஸ் வருது, விசாரணை போய்கிட்டு இருக்கு. முக்கிய அக்யூஸ்ட் திமுக குடும்பம், பக்க கனிமொழி, சபரிஷன், உதயநிதி ஸ்டாலின் இன்க்ளூடட். இவங்களுக்கெல்லாம் அடுத்த ஆட்சியும் கொடுத்து நம்ம பிள்ளைகளையும் போதை பொட்டலத்துக்கு அடிமையாக்கணுமா? யோசிச்சு ஓட்டு போடுங்க. இவங்க சொல்ற இந்த மதம் எங்க இருக்குங்க? மதம் முதல்ல நம்ம மனுஷன் அப்படிங்கறத உணர்ந்துக்கணும். எல்லாருமே அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பியா, தோழர் தோழிகளா ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த குமரி மண்ணுல நம்மள மீறி எந்த கலவரம் நடந்திருக்கு இது வரைக்கும்? இவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை நம்பி தயவு செஞ்சு மக்கள் இவர்களுக்கு ஓட்டு போட்டு தகுதி இல்லாத தலைவர்களை, குடிகார தலைவர்களை உருவாக்கி வச்சு நம்ம பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்காதீங்க. இன்னைக்கு பிரச்சனைகள் அங்கதான் இருக்கு. படிக்க வேண்டிய மாணவனும் மாணவியும் போதைக்கும் குடிக்கும் அடிமையாகி முடங்கி கடந்துட்டான்னா அவன் கொள்ளையடிக்கிறது ஈஸி. இதே சாலை ராகுல் காந்தி வர்றதுக்கு முன்னாடி 15 கோடி செலவுல ஐயா இவர் சொன்னார், மனோ தங்கராஜ் அமைச்சர், 15 கோடி செலவுல களியக்காவிளையில இருந்து குளித்துறை வரைக்கும் சாலை போட்டேன்னாரு. ஏன் அந்த 15 கோடிக்கு சாலை போட்டாரா? முதல்ல பஞ்சர் தான் ஓட்டுனாரு. இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், ஓட்ட உடசல் அடைச்சிருப்பாரு. 15 கோடி செலவுன்னு சொல்லிட்டு பாதிக்கு மேல ஆட்டையை போட்டவர் அமைச்சர் மனோ தங்கராஜ். மலைவளம் என்ன இதுக்கு முன்னாடி கோழி கழிவு, மெடிக்கல் கழிவு, மருத்துவ கழிவு, பிளாஸ்டிக் கேரளால இருந்து இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க. களியக்காவில ஒரு செக் போஸ்ட், போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு செக் போஸ்ட், படந்தான்முட்ல செக் போஸ்ட், இத்தனையும் தாண்டி கேரளால இருந்து கழிவுகள் இங்க வருது. இதுக்கு பின்னாடி உள்ள பகுதிகள் வந்து நைட் நேரத்துல, இரவு நேரங்கள கொட்டிட்டு போறோம். ஒரு கொரோனா கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் வந்ததுக்கே 3 வருஷம் முடங்கி போயிட்டோம் நம்ம எல்லாம். மருத்துவ கழிவுல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸோ ஏதோ ஒரு வைரஸ் நம்ம குழந்தைங்களை அஃபெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தும்ம முடியாது, துப்ப முடியாது, மாஸ்க் போட்டுக்கிட்டே சுத்தணும், வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தோம். இத்தனை வருஷம் இந்த 74 ஆண்டு காலம் சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டுல உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா? இதே கொரோனா வந்த நேரம் 2 தடுப்பூசிகளும் உலக நாடுகள் முழுமைக்கும் அனுப்பி கொடுத்தது மோடி ஐயா கவர்மெண்ட். ஜாதி பார்த்தாரா, மதம் பார்த்தாரா? ராணுவத்தை அவ்வளவு பலப்படுத்தினவருங்க நம்ம மோடி ஐயா. முன்னாடி எல்லாம் ராணுவ வீரர்கள் பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல அங்க குண்டு வெடிப்பு, இங்க குண்டு வெடிப்பு, இத்தனை ராணுவ வீரர்கள் இறந்துட்டாங்க, இத்தனை மக்கள் உயிரிழந்துட்டாங்க. இப்ப கேட்க முடியுதா அதெல்லாம்? அவ்வளவு சுதந்திரமாக தன்னிறைவு பெற்ற ஒரு ராணுவ படையை வைத்திருக்கக்கூடிய ஒரே நாடு நம்ம. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர், உலக நாடுகள் ரஷ்யாவை எதிர்த்து வர்றதுக்கு தயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல துணிச்சலா போய் அந்த மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே நாடு இந்தியா. இந்த நாட்டின் பிரதமர் தான் மோடி ஐயா தான். விண்வெளியில எங்கேயோ சாதனை படைக்கிறோம், ஹெலிகாப்டரை நம்ம உருவாக்குற அளவுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த அளவுக்கு விஞ்ஞான ரீதியாகவும் விண்வெளி ஆராய்ச்சியிலையும் முதன்மை பெற்று தன்னிறைவு பெற்றிருக்கோம். இன்னைக்கு வந்தே பாரத் ஒரு ஒரு மாவட்டங்களுக்கு போயிட்டு வரணும்னா, இந்த மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் போகணும்னா அவ்வளவு நேரங்கள் ஆகும். 3 மணி நேரத்துல, 4 மணி நேரம், 5 மணி நேரத்துல நேரம் குறைவுல நமக்கு வசதியா போயிட்டு வர்றதுக்கான வந்தே பாரத் சேவை திட்டம் நமக்கு கொண்டு வந்து தந்தது மோடி ஐயாவினுடைய ஆட்சியில.
இவ்வளவு வளர்ச்சிகளை இந்த நாடு அடைஞ்சிருக்கு. முத்ரா கடன்ல அத்தனை பேர் பலன் பெற்றிருக்கோம். இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் அத்தனை பேர் பயன் பெற்றிருக்கோம். ஜல்ஜீவன் திட்டத்துல குடிநீர் வசதி, இலவச குடிநீர் இணைப்பு. இங்கெல்லாம் பெரிய அளவுல குடிநீருக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா பாலைவனமா இருக்கக்கூடிய வேற மாநிலங்கள்ல தண்ணிக்கே வழி இல்லைங்க. 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் நடந்து போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். அங்க உள்ள பெண்கள் சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்போம், ரொம்ப தூரங்கள்ல போய் குடிக்கிறதுக்கே தண்ணி எடுத்துட்டு வரணும் பானையில. அத்தனை பேரும் இன்னைக்கு அத்தனை பேர் பாபர் மசூதியை இடிச்சு கட்டப்பட்ட ராமர் கோவில் அங்க உள்ள இஸ்லாமியர்கள் போய் சந்தோஷமா வழிபட்டு இருக்காங்க. ஒண்ணு மண்ணா அங்க அண்ணன் தம்பியா சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு இங்க விளம்பர அரசியல் அப்படியே திணிச்சு போடுறது, எடுத்து கட்டு பேஸ்ட். இந்த எடிட் கட் பேஸ்டுக்கு பிறந்த கொஞ்சம் பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையான விஷயம் ஒண்ணு இருக்கும், அதை கட் பண்ணி இவங்களுக்கு ஏத்த மாதிரி போடுறதுக்கு ஒரு டீம். ஏன்னா இங்க மதத்தை வச்சு பிரிக்கலைன்னா இவங்களுக்கு ஆட்சி அமைக்க முடியாது. நம்ம மதமா இந்த ஓட்டுல மட்டும் பிரிவோம், அது வரைக்கும் இந்த மதம் வராது, ஜாதி வராது, எல்லாரும் அண்ணன் தம்பி அக்கா தங்க ஒண்ணு மண்ணா சுத்திக்கிட்டு இருக்கோம். தேர்தலுக்கு வாக்கு செலுத்தணும்னா மட்டும்தான் இந்த மதம் தலையெடுத்து பார்க்கும். இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு, இவர்கள் இந்துக்களுக்கு. இன்னைக்கு அத்தனை பேருக்கும் திட்டங்கள் கொடுத்திருக்காருங்க. படிக்கிறவர்களுக்கான ஒரு திட்டம் இருக்கு, படிச்சு முடிச்சு வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கு. அத்தனை உதவிகள் சென்ட்ரல் ஸ்கீம்ல இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் அவ்வளவு திட்டங்கள் வச்சு இது அத்தனையுமே ஒன்னையுமே நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்காம இவர்களுடைய ஒரு தனி ஆட்சி, மக்களை பிரித்தாளுமைம்பாங்கல்ல. ஒருத்தர் சீமான் இனத்தால் பிரிப்பாரு, இங்க திராவிட கட்சிகள் மதத்தால பிரிக்கும். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாத்திட்டு நம்ம படுற பாடு இருக்கே, ஐயோ அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு யோசிங்க, இன்னைக்கு மதம் பார்த்து நம்ம பழகுறோமா? நம்ம பக்கத்து சீட்ல உட்காரவங்க மதம் பார்த்து பேசுறோமா? ஜாதி பார்த்து பேசுறோமா? தேர்தலுக்கு மட்டும்தாங்க அந்த மதம் வருது, ஜாதி வருது. இந்த தேர்தலுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் தயவு பண்ணி யோசிச்சு ஓட்டு போடுங்க. பழைய கம்யூனிசம் என்னைக்கோ செத்து போச்சு இந்த மண்ணுல. காமராஜர் ஐயாவை பார்த்து நீங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறீங்கன்னா காமராஜர் ஐயாவே புறக்கணித்ததுதான் இந்த இந்திரா காங்கிரஸ். இந்த இந்திரா காங்கிரஸ புறக்கணித்து ஸ்தாபன காங்கிரஸ் தான் ஐயா நடத்திட்டு இருந்தாரு. காமராஜர் ஐயாவே ஒதுக்கி தூக்கி எறிந்த இந்திரா காங்கிரஸுக்கு தான் நம்ம இன்னைக்கு வாக்கு செலுத்திட்டு இருக்கோம். நானும் 2 வாக்குகள் அதுதான் செலுத்துறேன். ஆனா இன்னைக்கு உள்ள தலைவர்கள் வந்து காங்கிரஸ் மக்களுக்கான கட்சியா கிடையாதுங்க. ஒரு தேர்தல் வந்தா பெட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க கோபாலபுரத்து வாசல்ல. 4 சீட்டு 5 சீட்டு எத்தனை கோடி பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த கட்சி சார்ந்து இருக்க போறீங்களா? இல்ல இந்த குழித்துறை பாலம், குழித்துறை மேம்பாலம், பார்வதிபுரம் மேம்பாலம், அத்தனை பேரும் போய் பயன்படக்கூடிய ஆசாரி பள்ளம் மெடிக்கல் காலேஜ், நரிக்குளம் பாலம், இரட்டை ரயில் சேவை, வந்தே பாரத் சேவை, விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் உதவியா கொடுத்திருக்காரு ஒரு வருடத்திற்கு. வீடு இல்லாதவர்களுக்கு இலவச வீடு, குடிநீர் வசதி இல்லாதவர்களுக்கு இலவச குடிநீர், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புக்கான வசதிகள் செஞ்சு கொடுத்திருக்காரு.
இன்னைக்கு நம்ம வாங்கக்கூடிய ரேஷன் கடையில உள்ள பொருட்கள் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மாநில அரசு ஒரு ஃபண்டு கொடுக்கும் ரேஷன் பொருளுக்கு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. மோடி ஆட்சி வந்த பிறகு ஒட்டுமொத்த நாட்டுக்குமே ரேஷன் கடையில பொருட்கள் வழங்கக்கூடியது திமுக கிடையாதுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட். கூட்டுறவு வங்கியில இருந்து ரேஷன் கடையில கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது சென்ட்ரல் கவர்மெண்ட். மோடி ஐயாவினுடைய ஆட்சி மக்களுக்காக அவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து செய்யறவரு. ஜாதி பார்த்தாரா, மதம் பார்த்தாரா, இனம் பார்த்தாரா? அவர் ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவராக தான் நிற்கிறாரு. இவங்க இந்த ஜாதி வச்சு மதத்தை வச்சு அவரை பிரிக்கலைன்னா இவர்களுக்கு ஓட்டு வங்கி ஏறாது. மக்களை இந்த மதமா பிரிக்கலைன்னா இவர்களுக்கு ஓட்டு வராது. அந்த ஒரே ஒரு சுயநலத்துக்காக, மக்களுடைய ஓட்டுக்காக மக்களுக்குள்ளேயே ஒரு இந்து கிறிஸ்தவன் இஸ்லாம் சொல்லிட்டு ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி இத்தனை வருஷம் ஆட்சி, இத்தனை வருஷம் ஆட்சி நம்ம வாழ்க்கையில எங்க முன்னேற்றம் இருக்கு? ஒரு வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தி தரல, குடியில இருந்தும் உரிமை இல்லை, வேலைக்கும் உத்தரவாதம் இல்லை. மக்களுடைய வாழ்க்கை பென்ஷன்னா கியூல போய் நிக்கணும், பாதி பேருக்கு பென்ஷனே கிடையாது. ஒரு ஓட்ட உடசல் பஸ், இலவச பஸ், அதுக்கு வந்து ஓசி பஸ்ன்னு ஒரு கமெண்ட். தர்ற 1000 ரூபாய்க்கு பான்ஸ் பவுடர் போட்டீங்களா, பேரன் லோலி போட்டீங்களான்னு ஒரு கமெண்ட். அப்படியே 100 ஆயுசு இந்த பஸ்ஸுக்கு. பாதி மழை பெய்யும் போது தண்ணி உள்ளதான் வரும், கொடையை பிடிச்சிட்டு உள்ளே நிக்கணும் பஸ் உள்ளே. ஒரு பஸ்ஸை கூட முழுசா தர முடியல. ஓட்ட உடசல் பஸ்ஸுக்கு பிஎம் பித்தாளைக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு இலவச பேருந்து. பாதி இடத்துல நிப்பாட்ட மாட்டாங்க, பாதி இடத்துல கை காட்டினாலும் நிப்பாட்ட மாட்டாங்க. வாங்குற சம்பளம் மக்களுடைய வரி பணம். முழுக்க முழுக்க வரிகளை மட்டுமே கொடுத்து கொடுத்து தேஞ்ச கை நமக்கு. ஓங்கி அடிக்க போறது இந்த தேர்தல் நாள்ல ஏப்ரல் 19 நமக்கான நாளுங்க. இவங்க பண்ண அத்தனை அட்டூழியத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இந்த திராவிட கூட்டங்களை வேற இருக்கிறதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. இன்னைக்கு பல கிறிஸ்தவ பாதிரிகள், சர்ச் ஃபாதர்லாம் சொல்றாரு, என்னம்மா செய்யறது, எங்க பிஷப் எல்லாம் போனாருன்னா பெட்டியா வாங்கிட்டு வந்துறாரு, எங்கள்கிட்ட சொல்லிடுறாரு. இங்க அதான் நடக்குது. எல்லா இடத்துலயும் மதத்தை பேசுறோம், எல்லா இடத்துலயுமே பிரச்சனைகள் இருக்குங்க. நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். ஜாதியா மதமா இனமா பிரியாம ஓட்டு போறதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டு தலைவர்கள், இப்ப ரெண்டு பேர் காம்படிஷன்ல நிக்கிறாங்களா? ஐயா பொன் ராதாகிருஷ்ணன், விஜயவசந்த். இந்த 3.5 வருடம் விஜயவசந்த் வந்து எந்த சாலையை போட்டு தந்தார்? இருந்த சாலையை செப்பனிட கூட செய்யலைங்க அவரு. இல்ல எந்த மக்கள் திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு நீங்க யோசிங்க. ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இவர்களுக்கு முன்னாடி ஆட்சிக்கு இருந்தவர். 48,000 கோடி இந்த மண்ணில செலவிட்டிருக்காரு. குழித்துறை பாலம், குழித்துறை மேம்பாலம், சுசீந்திரம் பாலம், பார்வதிபுரம் மேம்பாலம், இரட்டை ரயில் பாதை, நரிக்குளம் பாலம். இங்க நம்ம ஏன் பாஸ்போர்ட் ஆபீஸ் முன்னாடி எல்லாம் திருநெல்வேலி போவோம். இதை நாகர்கோவில நமக்கு வசதியா கொண்டு வந்து தந்தது ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவருடைய முயற்சியால கொண்டு வந்தது. அதே மாதிரி 4 வழி சாலை. இப்ப இது எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறது மட்டும்தான் விஜயவசந்த்.
அடுத்த இலையில சாப்பிடுறது மட்டும்தான் விஜய் வசந்த். அதனால யோசி, இவ்வளவு திட்டங்களை மக்களுக்காக உள்கட்டமைப்பை எல்லாம் கொண்டு வந்த திமுக கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த திருட்டு திராவிட கும்பல்களை அழிக்கிறதுக்காக வந்த பிஜேபிக்கு உங்க ஓட்டா, இல்ல நம்மளை இன்னுமே ஜாதியா மதமா சொல்லி சொல்லி பிரித்து வைக்கக்கூடிய இன்னும் மத பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய இந்த திமுக தான் நீங்க ஓட்டு போட போறீங்களா, இல்ல அவங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய பிஜேபிக்கு ஓட்டு போட போறீங்களா? ஒட்டுமொத்த மக்களுக்கான ஆட்சியை தரக்கூடிய bjp இந்த வாட்டி தேர்ந்தெடுக்கும் பட்சம் மத்தியிலும் bjp, மாநிலத்திலும் bjp. நமக்கான வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முழுமையுமே மக்களுக்காக அர்ப்பணிச்சவருங்க. தன்னுடைய வாழ்க்கையே ஒட்டுமொத்தமாக மக்களுக்காக அவர் தான் செலவிட்டு இருக்கார். இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்தா தெரியும். இன்னொரு எம்எல்ஏ இருக்காரு காந்தி ஐயா, எளிமையான மனுஷன். என்ன ஒரு பிரச்சனைனாலும் போயிருப்பாரு. இவங்களை மாதிரி கொள்ளையடிக்க தெரியாது அவங்களுக்கு. bjp வரக்கூடாதுன்னு இவர்கள் சொல்லக்கூடிய ஒரே காரணம் மதம். ஆனா அந்த மதம் அப்படிங்கிறது கிடையாது, யதார்த்த உண்மை. நம்மளுடைய ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு, நம்மளை பிரிக்கிறதுக்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் நம்மளுடைய மதம். bjp ஆட்சியில நல்லா யோசிச்சுக்கோங்க. இந்த 10 வருஷம், அதுக்கு முன்னாடி 5 வருடம் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காரு. இந்த குமரி மண்ணில இந்த கலவரங்கள் பிஜேபியால நடக்கல, எந்த ஆலயங்களும் இடிக்கப்படல, எந்த கிறிஸ்தவர்களும் எந்த இஸ்லாமியர்களும் இங்கிருந்து துரத்தி அடிக்கப்படல, இனிமேயும் பண்ணப்பட மாட்டார்கள். இவங்க காட்டக்கூடிய பூச்சாண்டிக்கு பயந்துகிட்டு தயவு செஞ்சு கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு எங்களுடைய இளைஞர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிடாதீங்க. ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம், யோசிச்சு இந்த வாட்டி ஓட்டு போடுங்க. மக்கள் தலைவனா இருக்கக்கூடிய, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்ச பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை தாமரை சின்னத்தில் அளிக்கவும். மேலும் VS Nandini இங்க இடைத்தேர்தல் வேட்பாளராக நிற்கிறாங்க. நீ எப்படி காங்கிரஸுக்கு போட்டாலும் அடுத்த வாட்டி அது வந்து பிஜேபியில தான் சேர போறாங்க. ஏன்னா அங்க வந்து திருட்டு திராவிட கூட்டம், அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க போறது கிடையாது. மெஜாரிட்டி அவங்க தான், அவங்க சொல்றதும் கேட்டாகணும். பெண்களுக்கு மரியாதை இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அங்கேயே குளறுபடிகள் நிறைய இருக்கு. அந்த கூட்டணியை நம்பி ஏமாந்து போகாம நம்ம குமரி மண்ணின் வளர்ச்சியை மட்டும் மனசுல வைங்க. குமரி மண்ணின் வளர்ச்சி யார் வந்தா நடக்கும். விஜய் வசந்தன் கோ பிரான்ச்சை பெருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அங்க போடுங்க. ஒரு வியாபாரி வரணும்னா அங்க போடுங்க. மக்கள் தலைவன் வேணும்னு நினைச்சீங்கன்னா, மக்களுக்கான திட்டங்கள் செயல்படணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களை எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையை மேம்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா, வேலை வாய்ப்பை பெருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, மத்தியில நம்ம ஆட்சி தான். மாநிலங்கள்ல நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். தாமரை சின்னத்துக்கு உங்களுடைய வாய்ப்புகளை கொடுங்க. உங்களுடைய வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுங்க. உங்க வீட்டு பிள்ளையா தாழ்மையா கேட்டுக்கிறேன், ஜாதியா மதமா இந்த தேர்தல்ல ஓட்டு போடும்போது பிரியாதீங்க. பல தலைமுறை அழிச்சுட்டானுங்க பிரிச்சு பிரிச்சு. அதனால யோசிங்க, நம்ம மக்கள் அறிவில் சிறந்தவர்கள், யோசிப்பீங்க, யோசிச்சு ஓட்டு போடுங்க. தாமரைக்கு உங்களுடைய வாக்குகளை கொடுக்கறதுக்கு கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
மார்த்தாண்டம். மார்த்தாண்டம்.